நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம ராமாயணத்தில் ஒரு சின்ன கதை பகுதியை பார்க்கலாம். அயோத்தியை அடுத்து கேகயம் என்ற நாடு ஒன்று இருந்தது. சிபியின் புதல்வர்களில் ஒருவனான கேகயன் என்பவன் அந்நாட்டை உண்டாக்கி ஆண்டு வந்ததால் அந்த நாட்டிற்கு கேகயம் என்ற பெயர் வந்தது. அந்நாட்டை வழிவழியாய் ஆண்ட மன்னர்களுக்கும் அப்பெயரே வழங்கிற்று. கைகேயின் தந்தை அந்நாட்டை ஆண்டு வந்தார். அவர் கேகய தசரதன் என்ற பெயரால் அழைக்கப்பட்டார். அவருக்கு ஒரு பெண்ணும் ஒரு பிள்ளையும் பிறந்தனர். பெண்ணின் பெயர் கைகேயி, பிள்ளையின் பெயர் யுதாஜித். கேகயன் அரண்மனை காரியங்களில் மிகவும் நாட்டம் உடையவராய் இருந்தார். நாள்தோறும் தன் முழு நேரத்தையும் அதில் கழித்து வந்தார். ஒரு முறை அரண்மனை காரியங்களில் அவருக்கு சலிப்பு ஏற்பட்டது. எனவே தனிமையான இடத்தில் வன பிரதேசம் ஒன்றில் சில நாட்கள் தங்கி வாழ விரும்பினார். எனவே தன் மனைவியை அழைத்து கொண்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஓர் இடத்திற்கு சென்றார். அங்கு குடிசை ஒன்றை அமைத்து கொண்டார். தன்னை யாரும் அந்த நாட்டின் மன்னர் என்று உணராத வண்ணம் ஓர் ஏழையைப் போல் அக்குடிசையில் வாழத் தொடங்கினார். பிள்ளைகளை தாதியர் பொறுப்பில் விட்டுவிட்டு அவர் மனைவி மட்டும் அவருடன் தங்கியிருந்தார். இருவரும் இன்பமாய் பேசிக்கொண்டும் விளையாட்டாய் பொழுதுபோக்கிக் கொண்டும் ஆனந்தமாய் வாழ்ந்து வந்தனர். கேகயன் ஒரு கந்தர்வன் மூலம் அபூர்வமான சக்தி ஒன்றை பெற்றிருந்தார். மிருகங்கள், பறவைகள், பிற ஜந்துக்கள் பேசுகின்ற மொழி அவருக்கு புரியும். அவற்றை எல்லாம் தெரிந்து கொள்ளுகின்ற சக்தியை அந்த கந்தர்வன் அவருக்கு கொடுத்திருந்தான். ஆனால் அதை வெளியில் சொன்னால் அவருடைய தலை வெடித்து சிதறிவிடும் என்ற சாபத்தையும் அவன் கொடுத்திருந்தான். எனவே தன் மனைவி வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கும் சமயத்தில் இவர் தனிமையில் உட்கார்ந்து ஊர்வன பரப்பன போன்றவற்றின் பேச்சுக்களை எல்லாம் கேட்டு ரசிப்பார். அதிலேயே அவர் பொழுதுபோக்கி வந்தார். தனக்குள்ள இந்த சக்தியை தன் மனைவியிடமும் அவர் சொன்னதில்லை. தன் தலை வெடித்துவிடும் என்பதாலேயே சொல்லாமல் இருந்தார். ஒரு நாள் சுவர் ஓரம் கட்டிலை போட்டு கொண்டு அதில் அவர் படுத்து கொண்டிருந்தார். இருவரும் ஆனந்தமாய் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது வரிசை வரிசையாய் எறும்புகள் சுவரில் ஊர்ந்து சென்று கொண்டிருந்தன. ஓரிடத்தில் கட்டில் சுவரை மோதி நெருக்கமாய் அணைத்திருந்தது. எனவே கட்டிலின் கால்கள் எறும்புகள் செல்லும் வழியை தடை செய்து விட்டன. எறும்புகள் அந்த இடத்தை கடக்க வேண்டும் என்றால் கட்டில் கால்களில் ஏறி மறுபக்கம் இறங்கித்தான் கடக்க வேண்டும். வரிசையாய் சென்ற எறும்புகள் வழியில் கட்டில் தடை செய்து கொண்டிருப்பதைக் கண்டு அப்படியே திகைத்து போய் நின்றுவிட்டன. ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருந்த எறும்புகள் அதை கடக்க முடியாமல் அங்கேயே தேங்கத் தொடங்கின. கடைசியாக வந்த ராணி எறும்பு இதை கண்டு கோபமடைந்தது. எனவே தன் பணியாட்களை பார்த்து, ஏன் கூட்டம் கூட்டமாக நிற்கிறீர்கள்? வழி தடைப்பட்டுள்ளதா? நம் வழியை தடை செய்தவர் யார் என்று ஆத்திரத்துடன் கேட்டது.
அதற்கு மற்ற எறும்புகள், அரசியே, இந்த நாட்டின் மன்னர் நம் வழியை தடை செய்யும் வண்ணம் தன் கட்டிலை போட்டு கொண்டு படுத்திருக்கிறார். அதனால் தான் நின்றுவிட்டோம் என்று பணிவுடன் கூறின. அதை கேட்ட ராணி எறும்பு, என்ன, நம் வழியை அரசர் தடை செய்கிறாரா? அரசரா இருந்தால் என்ன, யாராக இருந்தால் என்ன? அப்படியே கட்டிலோடு தூக்கி கீழே எறிந்துவிட்டு நம் வழியில் செல்லுங்கள் என்று ஆத்திரத்துடன் கத்தியது. இதை கேட்ட மன்னர் வாய்விட்டு சிரித்து விட்டார். அற்ப பலம் கொண்ட எறும்புகளால் கட்டிலை தூக்க முடியுமா என்று எண்ணியே அவர் சிரித்தார். பின்னர் கட்டிலை நகர்த்தி அந்த எறும்புகள் போக வழிவிட்டார். எறும்புகளின் ராணி, ஆகா, இந்த அரசன் மிகவும் பயந்தாங்கொள்ளி போல் இருக்கிறது. நாம் பேசியதை கேட்டு பயந்து விட்டான். அதனால் தான் கட்டிலை தள்ளி நமக்கு வழிவிட்டு விட்டான் என்று சொல்லியபடியே சென்று விட்டது. இதை கேட்ட கேக்கையனுக்கு இன்னும் சிரிப்பு தாளவில்லை. அடக்க முடியாமல் சிரித்தார். முதலில் மெல்ல சிரித்ததையும் பின்னர் கட்டிலை நகர்த்தியதையும் அதற்கு பிறகு அடக்க முடியாமல் அட்டகாசமாய் சிரிப்பதையும் அவருடைய மனைவி கண்டாள். அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. தனக்கு தெரியாமல் தன் கணவருக்கு வேறு பல பெண்களுடன் தொடர்பு இருந்திருக்கிறது. அவர் அவர்களுடன் பேசிய வினயமான பேச்சுகளும் பரிகாசமான வார்த்தைகளும் இப்பொழுது நினைவிற்கு வந்துள்ளன. அதனால்தான் அவர் சிரித்திருக்கிறார் என்று தன் மனதிற்குள் எண்ணினாள். ஏதோ ஒரு பழைய நிகழ்ச்சியை ஆலோசித்துதான் கட்டிலை நகர்த்தியுள்ளார் என்றெல்லாம் சிந்தித்தாள். எனவே அவள் அவரிடம் கோபம் அடைந்தாள். அவள், அரசே, நீங்கள் திடீரென்று சிரித்ததற்கான காரணம் என்ன? கட்டிலை நகர்த்த காரணம் யாது? அதை உடனே சொல்லுங்கள் என்றாள். ஆனால் அவர் அதற்கு பதில் ஒன்றும் சொல்லாமல் மழுப்பலாய் சிரித்தார். பின்னர், பெண்ணே, இது உனக்கு தேவையில்லாத விஷயம், அனாவசியமான கேள்விகளை கேட்காதே என்று பதில் கூறினார். இந்த பதிலால் அவள் மேலும் ஆத்திரமடைந்தாள். தான் எண்ணியது உண்மைதான் என்று உறுதிப்படுத்தி கொண்டாள். அதனால்தான் அரசர் மழுப்புகிறார் என்று அதற்கு காரணம் கற்பித்து கொண்டாள். பிறகு அரசரை பார்த்து, வீண் மழுப்பல் எல்லாம் வேண்டாம். உங்கள் சிரிப்பிற்கும் செய்கைக்கும் காரணம் என்ன என்ற உண்மையை சொல்லுங்கள் என்று சற்று அதட்டலுடன் கேட்டாள். அதற்கு மன்னர் அவளுடைய பிடிவாதத்தை எண்ணி, பெண்ணே, அதை சொல்வதில் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அதை சொன்னாலோ என் தலை சுக்குநூறாய் வெடித்து சிதறிவிடும். எனவே வற்புறுத்தி கேட்க வேண்டாம் என்று கூறினார். இப்படி சொல்லவே அவளுக்கு மேலும் சந்தேகம் வலுத்துவிட்டது. எனவே அவள், இப்பொழுது உண்மையை சொல்ல போகிறீர்களா இல்லையா? வீணாக சாக்கு போக்கு சொல்லி என்னை ஏமாற்றி பார்க்க வேண்டாம்.
அப்படி சொல்லாவிட்டால் இப்பொழுதே உயிரை விட்டு விடுவேன் என்று கூறினாள். இதை கேட்டு மன்னர் திடுக்கிட்டார். எறும்புகளின் பேச்சு இத்தகைய துன்பத்தில் கொண்டு வந்து விட்டுவிட்டதே என்று கலங்கினார். உண்மையை வெளியிட முடியாமல் தவித்தார். பிறகு, பெண்ணே, வேண்டாம், தயவு செய்து இந்த விபரீத பேச்சு வேண்டாம். இதை சொல்வதால் என் உயிர் போகக்கூடிய அபாயம் உள்ளது. எனவே பிடிவாதம் பிடிக்காதே என்று மன்றாடினார். அரசர் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அவள் மனம் இறங்குவதாயில்லை. தன் நிலையில் இருந்து மாறவும் இல்லை. முடிவில் மன்னர் அவளிடம், அன்பிற்குரியவளே, உன் பிடிவாதத்தை பார்த்தால் அந்த உண்மையை சொல்லிவிடலாம் போல தோன்றுகிறது. ஆனால் அதன் பின்னர் என் தலை வெடித்து இறந்து விடுவேன். நான் இறந்துவிட்டால் ஈமக்கிரியை செய்யக்கூட இங்கு ஆளில்லை. பெண்ணாகிய உன்னாலும் செய்ய முடியாது. அரசனாக வாழ்ந்து நான் இப்படி அநியாயமாய் இறக்க வேண்டுமா? சந்தனத்திலும் வாசனை பொருள்களிலும் தோய்ந்த என் உடலை நாய் நரிகளும் பேய் கழுதைகளும் பிடுங்கி தின்ன வேண்டுமா என்று பரிதாபமாக கேட்டார். அவருடைய பரிதாப பேச்சும் இரக்கமான கெஞ்சலும் அவள் மனதை இழக்கவில்லை. அவள், நீர் இறந்தாலும் பரவாயில்லை, தலை வெடித்து செத்தாலும் பரவாயில்லை, உண்மையை சொல்லித்தான் தீர வேண்டும் என்று ஒரே பிடிவாதமாய் பேசினாள். என்ன சொல்லியும் அவள் மனம் மாறமாட்டாள் என்று அறிந்த மன்னர் அடுத்து நடக்க வேண்டியவற்றை கவனிக்க ஆரம்பித்தார். காட்டில் உள்ள விறகையெல்லாம் பொறுக்கி வந்து சிதை போன்று அடுக்கினார். அதன் மேல் ஏறி படுத்து கொண்டார். பின்னர் அவளை பார்த்து பேசத் தொடங்கினார். அன்பே, நான் உன்மேல் கொண்ட அன்பின் அடிப்படையில் வேண்டுகிறேன். நான் சிரித்ததற்கு உரிய காரணம் தவறானதோ கேலியானதோ அல்ல, ஒரு சாதாரண விஷயம். அந்த உண்மையை சொன்னால் என் தலை வெடித்துவிடும். இப்பொழுதாவது நான் அந்த எண்ணத்தை விட்டுவிடு. நம் அரண்மனைக்கு திரும்பிவிடலாம். வீணாக என்னை அனாதை போல் இந்த காட்டில் மரணமடைய வைக்காதே என்று கூறினார். அதற்கு அவள், பெண்களால் ரகசியங்களை காப்பாற்றி வைக்க முடியாது. அதேபோல் ரகசியம் என்று தெரிந்துவிட்டால் அதை கேட்காமல் இருக்கவும் முடியாது. எனக்கோ உமக்கோ எந்த கதி ஏற்பட்டாலும் சரி, நீர் உண்மையை சொல்லித்தான் தீர வேண்டும் என்றாள். அதற்கு மன்னர், சரி, இப்பொழுது நான் அந்த உண்மையை சொல்கிறேன். இதை சொல்லி முடித்தவுடன் என் தலை வெடித்துவிடும். பின்னர் என் சிதைக்கு தீ மூட்டிவிடு. என் உடல் எரிந்த பின்னர் அரண்மனைக்கு திரும்பிச் செல். நாட்டை நன்முறையில் பரிபாலனம் செய். நம் பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்த்து பெரியவர்களாக்கு என்று சொன்னார். இந்த நிலையிலும் அவள் மனம் இறங்கவில்லை. வரப்போகும் கொடும் பழியை சிந்திக்காமல் அவர் சொல்ல போவதை கேட்க ஆவலுடன் தயாராயிருந்தாள். அப்பொழுது காட்டில் வாழும் இணை ஆடுகள் இரண்டு அங்கு கோவை தழைகளை மேய்ந்து கொண்டிருந்தன. சிதைக்கு அருகில் இருந்த பாழும் கிணற்றிற்கு அருகில் அவைகள் இருந்தன. கிணற்றிற்கு அருகில் உள்ள கோவை தழை முழுவதையும் அவைகள் தின்று தீர்த்துவிட்டன.
பின்னர் அவைகள் தின்ன கோவை தழைகள் வெளியில் இல்லை. பாழும் கிணற்றின் உள்ளே வளர்ந்து இருந்தது. ஒரு கோவை கொடியானது உள்ளே தொங்கிக் கொண்டிருந்தது. அதை தின்ன வேண்டும் என்று ஆவல் கொண்ட பெண் ஆடு கிணற்றின் அருகே சென்றது. கிணற்றின் ஓரமாக சென்று விளிம்பில் முன்கால்கள் இரண்டையும் மடக்கிக் கொண்டு குனிந்தது. அப்படியே தலையை மட்டும் உள்ளே விட்டு கோவை தலையை வாயால் பற்ற முயற்சி செய்தது. ஆனால் அதை பற்ற முடியவில்லை. எனவே அங்கிருந்து திரும்பி வந்தது. தன் கணவனான ஆண் ஆட்டிடம் கிணற்றின் உள்ளே இருக்கும் கோவை தலையை எடுத்து தரும்படி கேட்டது. உடனே ஆண் ஆடு பாழும் கிணற்றின் அருகில் சென்றது. பெண் ஆட்டை போன்றே முன்னிரண்டு கால்களை மடக்கிக் கொண்டு தலையை வாயால் பற்ற முயற்சி செய்தது. அதனாலும் முடியவில்லை. திரும்பி வந்துவிட்டது. அது பெண் ஆட்டிடம், பெண்ணே, அந்த தலையை வெளியில் எடுக்க முடியவில்லை. அதற்கு மேல் முயன்றால் கிணற்றில் விழுந்து இறந்து விடுவேன். அதனால் வேறு இடத்திற்கு சென்று கோவை தலையை தேடுவோம் என்றது. ஆனால் பெண் ஆடு அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. கிணற்றில் உள்ள அந்த தலைதான் வேண்டும் என்று அடம் பிடித்தது. அதை வெளியில் எடுக்க முயன்றால் மரணமடைவதை தவிர வேறு வழியில்லை என்று ஆண் ஆடு பலமுறை எடுத்து கூறியது. ஆனால் பெண் ஆடோ அந்த தலையையே திரும்ப திரும்ப கேட்டு தொல்லை செய்தது. எடுத்து தராவிட்டால் உயிரை விட்டுவிடுவேன் என்று பயமுறுத்தியது. அதற்கு பயம் கொண்ட ஆண் ஆடு மறுபடியும் கிணற்றின் அருகே சென்றது. முன்காலை மடக்கிக் கொண்டு முடிந்த அளவு தலையை உள்ளே விட்டு தன் வாயால் அந்த கொடியை பற்ற முயற்சி செய்தது. விளிம்பு வரை சென்று முயற்சி செய்தும் அதனால் பற்ற முடியவில்லை. எனவே அது மறுபடியும் திரும்பி வந்தது. என்ன செய்தாலும் அதை எடுக்க முடியாது என்று மறுத்து கூறியது. பிடிவாதம் கொண்ட பெண் ஆடோ அந்த தலைதான் வேண்டும் என்று கீழே விழுந்து புரள ஆரம்பித்தது. உயிரை விட்டு விடுவதாக மிரட்டியது. ஆண் ஆட்டிற்கு கோபம் வந்துவிட்டது. அது ஆத்திரத்துடன், பெண்ணே, என்னை என்ன இந்த முட்டாள் மன்னன் என்று எண்ணிக்கொண்டாயா? பெண்ணிற்கு அடிமைப்பட்டவன் நான் இல்லை. எனக்கு ஆத்திரம் வந்தால் என்ன செய்வேன் தெரியுமா? உன்னை கொன்று போட்டுவிட்டு கம்பீரமாய் செல்வேனே தவிர உனக்கு ஆட்பட்டு உயிரை விடுவேன் என்று மட்டும் எண்ணாதே. தன் கணவன் உயிர் போகும் நிலையிலும் உண்மையைச் சொல் என்று பிடிவாதம் பிடிக்கும் இவளெல்லாம் ஒரு பெண்ணா? சிதையில் கணவன் படுத்திருக்கும் நிலையை கண்ட பின்னும் இரக்கம் கொள்ளாத இவளுடன் வாழ்ந்தால் என்ன, மாண்டால்தான் என்ன? இத்தகைய கொடியவளை கொன்றுவிட்டு நாட்டிற்கு போகாமல் இன்னும் அவளை உயிருடன் வைத்திருக்கும் இவன் மனிதனா? அவனை போன்று நான் மானம் கெட்டவன் இல்லை. உன்னை கொல்லாமல் விடப்போவதில்லை என்று கூறி பாய்ந்தது. ஆத்திரத்துடன் தன் கொம்பால் குத்தி காயப்படுத்த தொடங்கியது. பயம் கொண்ட பெண் ஆடு நடுங்கியது. பின் கணவனிடம், மன்னிப்பு கேட்டது. பின்னர் அவை இரண்டும் அன்புடன் சென்றுவிட்டன. மிருகங்களின் மொழியை தெரிந்து வைத்திருந்த கேகயன் இதை கேட்டார். ஆட்டின் பேச்சு அவருக்கு உணர்ச்சியை உண்டாக்கிவிட்டது. சீ, இவளெல்லாம் ஒரு பெண்ணா? இந்த ஆட்டிற்கு உள்ள ரோஷம் கூட நமக்கு இல்லாமல் போய்விட்டதே. மன்னனுக்குரிய தகுதியும் உணர்ச்சியும் இல்லாமல் இந்த பெண்ணிற்கு ஆட்பட்டு விட்டோமே என்று எண்ணி கோபம் கொப்பளிக்க எழுந்தார். அவளை அங்கேயே தண்டித்து தள்ளி தள்ளி வைத்தார். நாட்டிற்கு திரும்பினார். குழந்தைகள் இருவரையும் நன்முறையில் வளர்த்தார். நாட்டை திறமையுடன் ஆண்டு வந்தார். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு நான் சொல்கிற கதை பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.